நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. அதை விட ஒரு அம்மா ரொம்ப ஃபேமஸ் தான் அவங்க, ஓகேங்களா. அவங்க சொன்னதை நியூ இயர் அன்னைக்கு அதை செய்ய சொன்னாங்க. ஒரு காயின் எடுத்துக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த காயின் மேலே ஸ்கெட்சு பென் வச்சு ஒரு எஃப் மாதிரி ஒரு சிம்பிள் போடணும். அதுக்கப்புறம் அந்த சிம்பிள் மேலே பட்டை பொடி, பட்டை இருக்கு இல்லைங்களா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கிராம்பு பட்டை, அந்த பட்டையோடைய பொடி பண்ணி அந்த காயின் மேலே அந்த பொடியை அப்படி தூவிக்கணுமா. வச்சுக்கிட்டு போய் வீட்டு முன்வாசல் நிலவு முன்னாடி நின்று வெளிப்பக்கமாக போய் நின்றுட்டு அந்த பட்டை பொடியை ஃபுல்லு ஊதணுமா. ஊதுனீங்கன்னா அது வீட்டுக்குள்ளே முழுக்க பரவிடும். அதுக்கப்புறம் அந்த காயினை அந்த நிலவாசல் படியில் ஏதோ ஒரு இடத்துல மறைச்சி வச்சிடணுமா, ஓகேங்களா. வச்சுட்டு அன்னைக்கு நாள் முழுக்க காலையில் ஆறு மணிக்கு இதை செய்ய சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாள் முழுக்க வச்சுட்டு இருந்துட்டு அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அந்த காயினை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா நம்ம வீட்டில் பத்த எங்கே பணத்தை பத்திரமா வைப்பீங்களோ அங்கே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரியல, இது எதுவுமே உண்மையே கிடையாது.